ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 20.4.2024 சனிக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர். ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நீர்மோர், சர்க்கரை பொங்கல், அப்பளம் 500, சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு கூட்டு, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரெகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ், USA. உயர்திரு அனுஷ் அவர்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்தம் விழா வாழ்த்துக்கள். உயர்திரு வசீகரன், ராஜாத்தி தம்பதியர்களின் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். உயர்திரு சுடலைமணி, கவிதா தம்பதியர்கள் மகள் ஐரா 2வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குழந்தை ஐராவுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.